அமீரகத்தில் மூன்று வாரம் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மூன்று வாரங்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையானது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை இருக்கிறது. இந்த நீண்ட விடுமுறையானது ரமலான் மற்றும் ஈத் பெருநாள் ஆகியவற்றுடன் ஒத்துப்போகிறது. விடுமுறைக்கு பிறகு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும். ரம்ஜான் மாதத்தின் பாதியில் தொடங்கும் விடுமுறையானது பண்டிகைக்கு பிறகு மேலும் ஐந்து நாட்களுக்கு இந்த விடுமுறை தொடரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ரம்ஜான் மாதம் மார்ச் பதினொன்றாம் தேதி அல்லது மார்ச் பனிரெண்டாம் தேதி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி இரண்டாம் தேதி துவங்கி இரண்டாம் செமஸ்டரில் மாணவர்களுக்கு ஐம்பத்தொன்பது கல்வி நாட்கள் கொண்டதாக இருக்கும். இதற்கிடையில் துபாயில் உள்ள தனியார் பள்ளிகள் ரமலான் மற்றும் ஈத் பெருநாள் விடுமுறைக்கு பிறகு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி மீண்டும் வகுப்புகளை தொடங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த கல்வியாண்டானது ஜூன் இருபத்தி எட்டுக்கு முன்பு முடியாது என்று அமீரகத்தின் அறிவு மற்றும் மனித மேம்பாட்டு ஆணையம் அதன் இணையதளம் மூலம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் அமீரக அதிகாரிகள் ரம்ஜான் மற்றும் ஈத் பெருநாளுக்கான நாட்களை அறிவித்த பிறகு விடுமுறை தேதிகள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.